யாரு வேணா வேணாலும் மிதிச்சு போடுவாங்க. அது தொட்டு ஆடக்கூடிய நேரத்துல பிரிச்சு போடுவாங்க.
உங்களை எழுப்பி விடுப்பா.
அதுதான் விசிலடிச்சு கைதட்டுங்க. நீங்க கைதட்டுறது எங்களுக்கு இல்லை, நம்மளை காக்கக்கூடிய அந்த மகேஸ்வரி தாகப்பட்டவளுக்கு. தாயே, என் பிள்ளைக்கு நல்ல படிப்பு செல்வத்தை கொடு, என் பிள்ளைக்கு நல்ல ஒரு மாங்கல்ய வரத்தை கொடு, என் குடும்பத்துல எந்த ஒரு தீய சக்தி வரக்கூடாதுன்னு நினைச்சுதான் கைதட்ட சொல்றோம். மனுஷனுக்கு வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. சாமி அடி வந்தா இங்க விடுங்க, நாங்க பேரையில நிப்பாட்டி. அன்னை உமையவளே, ஆதிபராசக்தியே, வேப்புள்ளைகாரியம்மா, விளையாடு மத்தினியே, இங்கிருக்க மக்களையெல்லாம் தொட்டணைக்க வேண்டும் அம்மா. அம்மா ஓடிவா தாயே, நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா. நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்பவெல்லாம் முத்து மாரி ஓடிவாமா. ஆங்காரே கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் தாயே அது வரும் நேரமம்மா இந்த நேரம். ஓங்காரே கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் தாயே ஒளி வரும் நேரமம்மா இந்த நேரம். வருந்தி அழைக்கிறமே அழைக்கிறமே தாயே வல்லமியே ஓடி வாமா ஓடி வாமா. அழைக்கின்ற சட்டமது சட்டமது உந்தன் ஆலயமும் கேட்கலையா மகேஸ்வரி. வா சாமி, வா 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 வா. வருந்தி அழைக்கு கேட்கலையோ அடிவாமா. இத்தனைய கூட்டத்திலே கூட்டத்திலே தாயை எழுந்தறிய பிள்ளையிலே பிள்ளையிலே. கல்லாடி உன் மனது உன் மனது தாயை கலகலையா இந்த நேரம் இந்த நேரம்.
கல்லாடி உன் மனசு உன் மனசு கலகலையா இந்த நேரம் இந்த நேரம்.
தாயே இருமாடி உன் மனசு உன் மனசு தாயை இறங்கலையா.
யாரு குடிக்க கூடாது?
ஏன் சாமி பிடிக்கிறீங்க?
அருள் வந்தா அதான் வரும், விட்டுருங்க.
ஏன் பிடிக்கிறீங்க? ம் சாமி, தயவு செஞ்சு சாமி அடி உறவுகளை யாரும் பிடிக்காதீங்க, விடுங்க.
அம்மா
ஏன் இழுத்து பிடிச்சு உட்கார வைக்கிறீங்க? ம் கரகர மக்களையும் காக்க வேணும்.
முத்து மாரி ஆனந்த மாறிடுவாய் எங்க முத்து மாரி.
மஞ்சள் முகத்தழகி அம்மா முத்து மாரி.
அழகு முத்து மாரி, மகேஸ்வரன் சோதரியே எங்க முத்து மாரி.
அஞ்சு மலை நகம் போல அம்மா முத்து மாரி, ஏ அழகு முத்து மாரி, நீ ஆனந்தம் மாறிடுவாய் எங்க முத்து மாரி.
முத்து மாரி இந்த அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் ஓடி வந்தா எங்க முத்து மாரி.
ஏமா
நேரமுமா நம்ம காளி அம்மா.
ஏ மஞ்சள் முகத்தழகி அம்மா காளி அம்மா, ஏ அழகு காளி அம்மா, நீ ஆனந்தம் மாறிடுவாய் எங்க காளி அம்மா.
மஞ்ச முகத்தழகி அம்மா காளி அம்மா, அழகு காளி அம்மா, மகிமையை காக்க வேணும் அம்மா காளி அம்மா.
ஏ உத்தமிய பத்தினியே அம்மா காளி அம்மா, ஏ அழகு காளி அம்மா, நீ ஆனந்தம் மாறிடுவாய் எங்க காளி அம்மா.
முத்தமல்ல பத்தினியே அம்மா காளி அம்மா, அழகு காளி அம்மா, ஓடி வரும் நேரம் அம்மா எங்க காளி அம்மா.
ஏ ஒன்னாங்கரகமடி அம்மா முத்து மாரி, ஏ அழகு முத்து மாரி, நீ ஆனந்தம் மாறிடுவாய் எங்க முத்து மாரி.
ஒன்னாங்க அழகமடி அம்மா முத்து மாரி, அழகு மாரி, ஓடி வரும் நேரம் அம்மா தங்க முத்து மாரி.
ஏ ரெண்டாங்கர
நீ ஏன் உன் பிள்ளைங்க கரகத்தை கொடு பார்ப்போம்.
ஏமா யாராவது ஒருத்தவங்க அந்த புடவையை கட்டி விடுங்க.